பாண்டிய குல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கரசி, சிவபெருமானின் துணைவி அம்மா மீனாட்சி. எங்க மகாராணிக்கு நடக்கக்கூடிய திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த திருவிழா சமயத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாசி வீதியில பல்வேறு வாகனங்கள்ல பவனி வருவாங்க. தன்னால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களையும் பார்க்கறதுக்காகவே மாசி வீதியில வலம் வர்றாங்க அப்படின்றது ஐதீகம். இந்த திருவிழா ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்குது. மே 6ஆம் தேதி அம்மனுக்கு ராயல் கிரீடம் சூட்டி நவரத்ன கோல் வழங்கி பட்டாபிஷேகம் நடக்க போகுது. அடுத்த நாள் 8 திக்கிலும் உள்ள தேவர்களை வென்று உலகாளும் பரம்பொருளான பரமேஸ்வரனை போருக்கு அழைக்கக்கூடிய திக்விஜயம் நடக்க போகுது. தன் ஐயனை கண்டதும் காதல் வயப்பட்ட மீனாட்சிக்கு மே 8ஆம் தேதி சுந்தரேஸ்வரரோட திருக்கல்யாணம் நடக்க போகுது. அடுத்த நாள் மாசி வீதியில அம்மையும் அப்பனோட தேரோட்டம் கோலாகலமா நடக்க போகுது. மே 10ஆம் தேதி அழகர் கோவிலிருந்து தன்னோட பக்தர்கள் புடைசூழ அழகர் மதுரையை நோக்கி வர்றாரு. மதுரையை நோக்கி வரக்கூடிய அழகரை மக்கள் எதிர்நின்று அழைக்கக்கூடிய எதிர் சேவை நடக்க போகுது மே 11ஆம் தேதி. மே 12 தங்க குதிரையில கள்ளழகர் அமர்ந்து தன்னோட பக்தர்கள் புடைசூழ வைகை ஆற்றுல இறங்க போறாரு. அடுத்து தச அவதாரத்தில் காட்சி கொடுத்து பூப்பல்லாக்கில் பவனி வந்து இறுதியில் மே 15ஆம் தேதி கள்ளழகர் மீண்டும் மலையேறுகிறார்.